சாப்பாடை உண்ணுகின்ற நோக்கத்தில் எடுத்து அதை சாப்பிடவும் முடியாமல் இன்னொருவருக்கு கொடுக்க முடியாமல் வந்தால் குப்பையில் போடுவது பாவமா என்று கேட்குறாங்க. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம அதாவது ஆரம்பத்தில் எடுக்கிற நேரத்தில் நம்மளுக்கு எவ்வளவு முடியும் அப்படின்றதை தான் நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். நம்ம கடைகளுக்கு போனாலும் சரி, சாப்பிடுகின்ற இடங்களுக்கு போனாலும் சரி, நம்மளால் இவ்வளவு முடியும் என்று சொன்னால் அவங்க ஒரு பார்சலுக்கு இவ்வளவு தான் போடுவாங்க என்று தெரிந்தாலும் நமக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாமல் போகும், வைத்து அடுத்த நாள் சாப்பிட முடியாமல் போகும் என்று தெரிந்தால் எனக்கு இவ்வளவு தாங்க அப்படி என்று சொல்லி கேட்டுட்டு அந்த உரிய ரேட்டை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு இவ்வளவு தான் நீங்கள் தரணும் அப்படி என்று சொல்லி கேட்டு பெறுகின்ற மாதிரியான ஒரு வளமை நம்மகிட்ட வரணும். அந்த மாதிரி நம்ம எடுக்கிற நேரத்தில் கவனமாக அளவாக நம்ம எடுக்கிறோம். எடுத்த பின்னால் நம்ம அதாவது நம்ம நம்ம தவிர்க்க முடியாத இடம் இருக்கும், நம்ம வேறு வழி இல்லாமல் அந்த அளவு எடுப்போம், அல்லது அந்த அளவான இடத்துல உட்கார வேண்டி வரும், அல்லது நம்ம தவிர இது சரியான முறையில் சொல்லி அளவான முறையில் எடுக்கிறோம். இந்த ரெண்டு கட்டத்துக்கு பின்னாலும் சாப்பாடு என்பது நம்ம சாப்பிட்டு போகிற நேரத்தில் நம்மளுக்கு விளங்குது இவ்வளோ தான் நம்மளால் சாப்பிட முடியும், நம்ம அதுக்கு முன்னால் நம்ம அனுமானிச்ச அளவில் நம்மளுக்கு சாப்பிட முடியாமல் போயிட்டு அப்படி என்று சொன்னால் பக்கத்தில் உள்ள யாருக்கோ வேறொருக்காக கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும், அல்லது வைத்து அடுத்த நாள் சாப்பிட முடியுமான்னு பார்க்க வேண்டும். அதுவும் நம்மளால் முடியவில்லை என்கின்ற நிலை இருந்தால் அதை கால்நடைகள், சிலர் வீட்டில் கோழி வளர்ப்பாங்க, ஆடு மாடுகள் வளர்ப்பாங்க, அல்லது வேறு இப்படி ஏதாவது கொடுத்து சாப்பிட வைக்க முடியுமான்னு பார்க்க வேண்டும். அல்லது வீதியில் எங்கேயாவது வச்சா யாராவது பிரயோசனப்படுறவங்க, அதான் அந்த லெவல்லையும் சாப்பாடை தேடக்கூடியவங்க இருந்தாங்கடா, அதை எடுத்துகிட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டும். எல்லா வகையிலும் இது சாத்தியப்படாது என்பது நம்மளுக்கு ஒரேடியாக விளங்கிச்சு என்று சொன்னால் அந்த மாதிரி உணவுகளை நம்ம கொட்டுறதில்ல முறையாக அதுக்குரிய உரிய மரியாதையோட நம்ம அதை கொட்டுவதில் நம்ம தவறு கிடையாது. இதில் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா வீண் விரயத்தில் அடங்கு, எனவே இதை எப்படியாவது மூச்சு முட்டையாவது திண்டாகணும்னு நினைப்பாங்க. அது பிழை. காரணம், எப்படி வீண் விரயம் செய்யக்கூடாதுன்னு ஹதீஸ் வருதோ அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் வருது, ஒரு மனிதன் நிரப்பக்கூடிய பாத்திரங்களிலே மிக மோசமானது வயிறு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அந்த ஹதீதுக்கு முரணில்லாமலும் நாம் என்ன செய்யணும், எங்களை உணவு பழக்கம் இருக்க வேண்டும் என்பதனால ஒருவர் சாப்பிட முடியாத நிலைமை வந்தால் அதை வந்து என்ன செய்ய வேண்டியதான், கொட்ட வேண்டிய நிலை தான். அவர் மீது அல்லாஹ் நம்ம மன்னிப்பும் கேட்டுக்கொள்ளணும். அல்லாட்டையால் நம்ம தவறு செஞ்சுட்டு அல்லாஹ்வுடைய குற்றம் அவர் மீது இருக்காது, ஏன்னா அவர் அவருடைய முயற்சி அவர் எடுத்து விட்டார். ஆனால் ஆரம்பமாக நம்ம வந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும். நம்மளால் எவ்வளோ முடியும் என்பதை சொல்லிடணும், அவ்வளோவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ள ட்ரை பண்ணணும். மிகைத்த இடங்கள், நம்மளால் முடியாத இடங்கள் என்ற லெவல் இருந்தால் நமக்குரிய பகுதியை தாண்டி எஞ்சுகிற நேரத்தில் இது போன்ற செயல்பாடுகளை தவிர்க்க முடியாது. ஒரு நல்ல ஒரு விளம்பரத்தை கண்டேன். தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் வந்து ஒரு சிலர் அறிவிப்பு செய்திருந்தார்கள், நீங்கள் கல்யாண வைபவங்கள் இது போல் ஃபங்க்ஷனுகளில் உணவு உங்கள்கிட்ட மிஞ்சி என்ன செய்கிறேன்னு தெரியாதா, இந்த நம்பருக்கு என்ன செய்யுங்க, கண்டெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அதை என்ன செய்வோம், உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு அதை உரியவர்களுக்கு நாங்கள் சேர்ப்போம் என்று சொல்லி நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய அஜிர் உண்டு. இந்த மாதிரியான வேலைகளில் யாராவது ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அஜிர் உண்டு. இது போன்ற ஏதாவது வழிகள் கிடைக்கிற நேரத்தில் பெரிய பெரிய நிகழ்வுகளாக இருந்தால் இந்த மாதிரி நம்ம கண்டெக்ட் பண்ணியாவது என்ன செய்யலாம், இவைகளை நமது வீண்விரை நடக்காத வகையில் நாம் தவிர்த்து கொள்ளலாம்.